ஆ.
அது ரோஜா நாடக மன்றத்துல இருக்கிறவங்க எல்லாரும் 17 பேரும் சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஆ. ஏய், கூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஆ, சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
கூத்து கட்டிட்டு அவன்.
அதுல பூவரசுன்னு ஒரு பையங்கிறான்.
ஆ.
ஆ, நொல நொல நொல்ல வண்டி வண்டியா பேசுது.
ஆமா, நீ ஒழுக மாட்ட மாட்டான்.
அந்த தேவடியா பையன் மாலை போட்டுங்கிறான்.
ஆமா ஆமா.
அவன் வண்டி வண்டியா பேசுறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ பேசுறது நாளைக்கு 1ஆம் தேதியிலிருந்து பார்க்கலாமே.
ஆ சாமி.
பார்க்கலாம், நாளைக்கு 1ஆம் தேதி தானே? பார்க்கலாம்.
ஆ, கார்த்தி ஒண்ணு.
கார்த்தி 1க்கு பார்க்கலாம். நீ பேசியா பேச மாட்டியான்னு.
ஆ ஆ, சாமி. ஆ சாமி, நாங்களே சபரிமலைக்கு போதும்.
ஆ, போற போற.
ஆ, உன்னை மாரி நாங்க வண்டி வண்டியா பேசுறது இல்லை.
இந்த நாடகம் வீயும், அப்ப பார்க்கலாம். இப்ப பேசுற மாதிரி அப்ப பேசுறியா இல்லைன்னு பார்க்கலாம். ஆடா டேய் வாடா.
ஆ சாமி.
ஆ.
ஆ ஏ ஆ சாமியோ, ஆ சீக்கிரம் டீ எடுத்தாங்க சாமியோ. ஆ போ சாமி. ஆ என்ன நம்மளே மாரி பேசுது.
சாமியா.
ஆ சாமி, பிஸ்கட் வாங்காங்க.
பிஸ்கட் Biscuit biscuit.
ஆ சாமியா வேணா சாமியோ. ஆ நம்மளே விட்டு தின்னுவாங்க.
ஏய் அடி தேவடியா.
ஏ புள்ள, அந்த சாமி நம்மளாட்டம் பேசிட்டு போகுது.
ஏய், அது பேசுற அந்த மாதிரி சொன்னா சொல்லி கொடுத்துக்கிறாங்கடா அவருக்கு. ஆ, தனி மேல நடக்கட்டு.
ஏ வா சாமி, வா இப்படி.
ஆ ஆ வந்துட்டேன்.
இது என்னது?
தண்ணி.
இது தண்ணி.
ஆமா.
இப்ப பாரு, இந்த தண்ணி மேல என் பொண்டாட்டி நடப்பா, பூமியில காலு படாது.
ஆ. பூமியில கால் படாத தண்ணி மேல நடப்பான்.
ஆ தண்ணி உள்ள கூட போக மாட்டா.
பாத்துக்க, பையன் கீ வச்சிடறேன் மேல பட கை படாத பையன் எப்படி இருக்கு பாக்கலாம்டா.
ஆ நீ மேலே கூட உக்காந்துக்கோ, அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது.
ஏய், நீ வாடா டேய் வாடா. நீ யாரா நான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏ புள்ளே,
ஆ சாமியோ.
ஏ பாப்பா,
ஏ கீழே நான் வருதா பாரு, பையன் உள்ள வருதா பாரு.
ஆ சாமி, ஆ ஆ வந்து சாமி, ஆ வந்து ஆ வந்து பாப்பா. ஏ புள்ளே, ஆ நான் யாரு?
ஆ சாமியோ. ஆ முருக பெருமான்.
ஆ நீ யாரு?
ஆ சாமி தெய்வானை.
ஆ இப்ப என்னத்துக்கு வந்துக்குது?
ஆ அந்த கண்டன் கார் கொடுக்கடை தேடி வந்துக்குது.
ஆ அந்த குண்டா குடுக்கன்னு தேடி வந்துக்குது.
ஆ ஆ சாமி.
ஏ புள்ளே, ஆ பேச்சு கிச்சு எல்லாம் நம்ம இப்படித்தான் பேசணும்.
ஓ
ஆ நல்லா பேசணும், அவங்ககிட்ட நம்ம மாட்டிக்குவோம்.
ஆமா.
புரியுதா?
ஆ புரியுது சாமி.
ஆ சாமியா, இங்க பாரு, அவங்க வைக்கிற மோடி நம்ம ஒண்ணு விடாம எடுக்குது.
ஆ எடுக்குது சாமி.
ஆ என்னால முடியாது ஒண்ணும் கிடையாது.
அப்படியா?
அவன் வைக்கிற மோடி மொத்தத்தையும் நான் எடுக்குது. அவன் மூஞ்சில நம்ம சாணி கரிசி ஊத்துது.
ஆ எடுக்குது. ஆ ஊத்து சாமி.
ஆ சாதா சாணி கிடையாது. ஆ நம்ம வீட்டுல இருக்கிற பன்னி சாணி கரிசி ஊத்துது.
என்ன புள்ளே?
ஆ சாமி, அதோ பார்த்தாயா ஏதோ ஒரு புலாண்டா வருது.
ஏ புள்ளாண்டா வருது புள்ள.
ஆ அந்த புலாண்டா போய் என்னன்னு கேட்போம்.
ஆ மடக்கணும்.
ஆ மடுக்கு.
அது யாருன்னு கேக்குது.
கேக்குது.
ஏ பாப்பா,
ஏய் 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 பைத்தியா சேனியா?
ஏ சாமி, ஆ என் பொண்டாட்டி மேல கை வைக்காது.
ஏய் யாரா பசங்களா? என்ன ஊர்லேருந்து வரீங்க?
ஆ ஆறா பிசுங்களேவா.
ஆ பசங்களா. ஆ மரியாதை.
ஆமா என்ன மரியாதை?
ஆ மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ.
ஏய் மரியாதை கூட எனக்கு தெரியும்டா.
அவங்க மேல காது மேலே அடிப்பேன்.
யாரு மொத்தா பட்டு பட்டுன்னு அடிப்பேன்.
ஆ
யாருக்கிட்ட பேசிங்கடா?
ஆ
நீ ஊருக்கு வெள்ளை புழு கவுண்டரா?
டேய் வெள்ளை கவுண்டருடா,
ஆ சாமி வீட்டு நாற்று.
நாடுல புடிங்கிறது.
ஏ பிள்ளை, நாட்டு கிடையாது. ஐத்து பார்த்தா எப்படி இருக்குது? வேத்துக்கு பீத்துன்னு விட்டு இப்படி வளர்ந்துக்குது.
ஏய் யாரா அவன்? சோறு தூண்டுறோம்டா.
எந்த கடை அரிசி வாங்குறேன்?
நீ தூண்டுறதெல்லாம் என்கிட்ட சொல்லி கிடக்காத.
ஆ
ஆ நீ எந்த கடை அரிசி வாங்குறே?
நான் ரேஷன் கடை.
ஆ நீ ரேஷன் கடை அரிசி வாங்கி தோன்றே.
ஆ என்ன பொன்னி அரிசி
ஆ நாங்க அப்படி கிடையாது. ஆ பொன்னி அரிசி வாங்கி சாப்பிடுது. ஆ வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல சாப்பிடுது.
நீயா எந்த கிடக்குற எந்த பசங்க தானடா நீங்க?
ஆ சாமி, யாரு?
யாரா?
ஆ நாங்க இறந்தா கூட நாங்க மானத்தோட ஈனத்தோட இறந்து துண்டுறோம்.
ஆ ஆ சாமி, அது பொறும்போக்கு சாமி இது.
நாங்க நான் மானம் இல்லாத கிடக்குறோமா, ஈனம் இல்லாத கிடக்குறோமா? ஆ நாங்கள் புறம்பாக்கு நீ பட்டாரம் மாதிரிங்களா?
ஆ சாமியோ, நாங்க பொறுமையாக இருந்தா கூட ஆ நாங்க எங்க இருப்போம், அங்க இருப்போம், எங்க வேணாலும் போவோம்.
என்ன? ஆ ஆ ஆ ஆ
உங்க வீட்டுல ஐவேசி வந்துச்சுன்னா உனக்கு குந்த குடிச்சு இல்லை.
ஆ அடாடா ஆமாடா.
ஆ சாமி, நாங்க இல்லாத இடமே இல்லை.
சரி அதெல்லாம் விடு. இப்போ என்னத்துக்கு வந்துக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆ நாங்க சுஞ்சிலிருந்து வருது.
குஞ்சு இல்லடா செஞ்சுடா.
ஆ சுஞ்சிலே அம்மா கொட்டை அப்பம் புட்டை.
சரி விடு. அம்மா கோட்டை அப்பம் போட்டியா? ஏய் அம்மா கோட்டைடா.
ஆ அம்மா கொட்டை அப்பம் புட்டை சாமி.
ஏய்
ஆ என்ன சாமி சொல்லி கொடுத்துட்டு பெரிய அங்க எப்படி நின்னுக்குது பாரு, சொரிஞ்சுக்கணும்.
அவன் மட்டும் என்ன போறான் கம்முன்னு மோசமான ரவுடி அவன்.
அது பெரிய பையன் தான் சொல்லி கொடுத்தான்.
ஏய் அம்மா கோட்டைடா, அம்மா கோட்டை, செஞ்சி கோட்டை.
ஆ அங்கிருந்து தான் வருது.
என்னத்துக்கு வரீங்க?
அங்க எங்க அம்மாளுக்கு நீ குடிச்சே.
என்னத்துக்கு குடிச்சான்?
ஆ சாமி, எங்க அம்மாளுக்கு குடிச்சே.
ஆ சாமியோ குடிச்சே குடிச்சே.
ஓ குடிசை.
ஆ அங்க நானும் என் புஞ்சாதியும் ஆ ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்கிருந்து நேரா ஓத்துப்பட்டுக்கு வச்சு.
உங்க அம்மா வந்து குடிசை. ஆ தங்கிட்டு. ஆ சேத்பட்டு.
ஆ ஓத்துப்பட்டு.
விடு விடு அதோட விடு.
ஆ ஓத்துப்பட்டுல நீ என் பாப்பாளுக்கு குடிச்சே.
ஆ பாப்பா அது குடிசை.
ஆ அங்க வந்து நானும் என் பொண்டாட்டியும் ஆ 3 நாள் டெங்கு டெங்கிட்டு.
ஆ ம் 3 நாள் தங்கிட்டு.
ஆ அங்கிருந்து நேரா ஆ ஆறு ஓத்துக்கு வந்து.
ஆ ஆ என்னதா என்னடா புரியல எனக்கு.
ஆ ஆறு ஓர்னி.
ஆறு ஒரு ஆறுனியா?
ஆ ஆறு ஓர்னி.
ஆறு ஓடுறேன்னா ஒரு கர்மாத்திரம் புரியலடாடி. ஆறுனி ஆறுனி ஆறாணி.
ஆரோணி ஆரோணி. ஆ அங்கே வந்து ஆ ஏஜென்ட் கிடக்குது பாரு.
ஆ ஈஜென்ட் கடை இல்லை, ஏஜென்ட் கடை.
ஆ நாடக அமைப்பாளர் ஏஜென்ட்டு.
ஆமா
ஆ ஆனந்து டி ஆனந்து.
ஆமா, என் ஓனர் தான்.
ஆ, உங்க ஓனரா?
ஆமா.
ஆ சாமி.
ஆ.
ஆ, நல்ல சாமி அது.
ஆமா ஆமா.
ஆ, அங்கே போய் ஒரு வாரம் டெங்கு டெங்கிட்டு.
ஒரு வாரம் தங்கிட்டு.
அங்கிருந்து நேரா.
ஆ.
ஆ, சுய்யாருக்கு வந்துச்சு.
சுயார் இல்லடா, செய்யாறுடா.
ஆ, சுய்யார் சாமி.
சரி, செய்யார்.
ஆ, சுய்யார்ல.
ஆ.
நீ வந்து என் தங்கச்சி குடிச்சே.
என்ன அதை குடிச்சா? தங்கிச்சி இது குடிச்ச சொல்றான்.
ஆ.
ஆ.
ஆ, அங்கே வந்து 2 வாரம் டெங்கு டெங்கிட்டு.
2 வாரம் தங்கிட்டு.
இது என்னது?
ஒன்று.
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா.
ரெண்டு.
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா.
மூணு.
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா.
நாலு.
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா.
அஞ்சு.
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா.
ஆறு.
ஆறு எழுத்து.
ஆறு.
ஆ, இந்த பிலிச்சிங்கெல்லாம் எங்க இருக்குது?
காடு.
ஆ, அது ஆறு, இது காடு.
காடு.
ஆ, இது ரெண்டுத்தையும் கூட்டி வை.
ஆ, என்னத்தை கூட்டி வைக்கிற?
ஆ, கூட்டி வை சாமி. உன்னை பார்த்தா கூட்டி வச்ச பையன் மாதிரி இருக்குது.
கூட்டணுமா? ஆறு காடு, ஆறு காடு, ஆறு காடா?
ஆ.
ஓ my God.
ஆ, சுய்யார் இருந்து நாங்க ஆற்காட்டுக்கு போயிட்டோம்.
ஆற்காடுக்கு போனீங்க.
அங்கதான் என் பொண்டாட்டி குடிச்சேன்.
ஆ சாமி, நல்லா குடிச்சேன்.
அந்த பிரிட்ஜுக்கு இதை குடிச்சா?
ஆ.
ஆ, ஆ.
ஆ, இப்ப தண்ணி வந்துடுச்சு.
தண்ணி வந்துருச்சு.
ஆ, குடிச்செல்லாம் நாங்க மேலே எடுத்துட்டோம்.
சரி சரி.
அங்க என் பொண்டாட்டி நீ குடிச்சேன்.
குடிச்சேன்.
அங்க நாங்க ஒரு நாள் தான் டெங்கு டெங்கணும்.
ஒரு நாள் தங்குனீங்க.
ஆ, போயிருக்கா சொன்னாங்க.
ஆ.
ஆ, இதோ பாரு சாமி.
என்ன?
ஆ, செய்யாருக்கும் ஆற்காட்டுக்கும் போற வெயிலே.
ஆற்காடு போற வெயில.
ஆ, இன்னைக்கு ஆர்னி ரோஜா நாடகம் பண்ற காலேஜ் ஆண்டைக்கு இருக்குது பாரு.
ஆமா.
ஆ, அண்ணா நகர்.
அண்ணா நகர்.
ஆ, அண்ணா நகர்.
ஆ.
அங்க இன்னைக்கு ஆர்னி கூஜா நாடகம் நடக்குதுன்னு சொன்னாங்க.
பூஜா இல்லடா, ரோஜாடா.
ஆ, கூஜா நாடகம்.
ஆ, சரி விடு.
ஆ, இந்த நாடகத்தை பாக்குறதுக்கு நானும் என் புஞ்சாத்தியும் ஆ, டியூன் பஸ்லயே வந்துட்டோம்.
ஆ. ஆ. டியூன் பஸ் இல்லடா, டவுன் பஸ்.
ஆ, அதுல பெரிய டிக்கெட்டு.
பெரிய டிக்கெட்டு.
ஆ, நான் போய் என் பொண்டாட்டி பாவேட்ல பூந்துக்கினேன்.
பூந்துங்கனுங்கிற.
ஆ, எனக்கு டிக்கெட் எடுக்கல.
உனக்கு எடுக்கல.
என் பொண்டாட்டிக்கு பிரி.
ஆ, பிரி.
அப்படியே வந்துட்டோம்.
ஆ ஆ.
ஆ, வந்தாக்கா.
ஆ.
ஆ, போய்தோடே வந்துட்டோம்.
ஆ.
ஆ, மிருகருக்கு திருநா.
மிருகு இருக்கு இல்லடா, முருகு இருக்குடா.
ஆ, மிருகரு.
சரி, என்னவோ விட்றாவா.
அது திருநா நடத்திட்டு. ஆ, 2 நாள் ஆயிடுச்சு.
திருநா நடத்திட்டு. ஆ.
ஆ, இன்னைக்கு நாடகம் வச்சுக்குது.
ஆ.
ஆ, தாய்மாருங்களாம் நல்லா உள்ளோம்.
ஆ.
ஆ, நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க.
சாப்பாடு நல்லா தருவாங்கடா.
ஆ, சாப்பிட்டு அது இருக்குது பாரு பிங்க மரம்.
புங்க மரம் இல்ல, புங்க மரம்.
ஆ, அங்கேயே நாங்க பெற்றுட்டோம்.
ஆ ஆ.
ஏந்து பார்த்தா ஆறு ரோஜா நாடகம் நடத்திருக்கிறவங்க எல்லாரும் 17 பேரும் சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஆ. ஆ. ஏய், கூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஆ, சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
கூத்து கட்டிட்டு அவன்.
அதுல பூவரசுன்னு ஒரு பையங்கிறான்.
ஆ.
ஆ, நொல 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 குதி பையன் அவன்.
ஆமா, நீ ஒழுகுண்டா. ஐயோ ஐயோ, ஒரு வாய் தந்தா அப்படியே விஷ நாத்தம் வரும்.
வாயை தந்தா ரெண்டு வண்டியா பேசுது.
ஆமா, நீ ஒழுக மாட்ட மாட்டா.
அந்த தேவடியா பையன் மாலை போட்டுங்கிறான்.
ஆமா ஆமா.
அவன் வண்டி வண்டியா பேசுறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ பேசுறது நாளைக்கு 1ஆம் தேதியில பார்க்கலாமே.
ஆ சாமி.
பார்க்கலாம், நாளைக்கு 1ஆம் தேதி தானே? பார்க்கலாம்.
ஆ, கார்த்தி ஒண்ணு.
கார்த்தி 1க்கு பார்க்கலாம். நீ பேசுவியா பேச மாட்டியான்னு.
ஆ ஆ, சாமி. ஆ சாமி, நாங்களே சபரிமலைக்கு போதும்.
ஆ, போற போற.
ஆ, உன்னை மாரி நாங்க வண்டி வண்டியா பேசுறது இல்லை.
இந்த நாடகம் வீயும், அப்ப பார்க்கலாம். இப்ப பேசுற மாதிரி அப்ப பேசுறியா இல்லைன்னு பார்க்கலாம். வாடா டேய் வாடா.
ஆ சாமி.
ஆ.
ஆ, ஏந்து பார்த்தா என்ன நடக்கும்?
என்ன நாடகம்?
ஆ, சிம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சிம்பூர், டேய், சம்பூர்ண ஹரிச்சந்திரன்.
ஆ, ரோஜா நாடகம் பண்ற சிம்பூர்ண ஹரிச்சந்திரா.
ஆ.
அந்த நாடகம் நடக்குது.
ஆ.
ஆ சாமி, ஆ கொம்பு.
சாமி கும்பிட்டார்.
ஏ புள்ளே, சாமிக்கு வணக்கம் வை.
ஆ, சாமி வணக்குது.
இது எப்படியா புள்ளை எப்படி உக்காந்துக்குது பாரு.
என்னடா நான் சொல்லிட்டேன்டா, ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்டா.
அது சாமிக்கு வணக்கம் வைக்கிறது இல்லையா?
ஏன்டா என் தாய் இறக்கார போயிச்சு கோலியா?
இதுல ஊர் கவுண்டர் அவரு.
சரியா சரி.
கைன்று.
சம்பூர்ண ஹரிச்சந்திரா நாடகம்.
அதுல சிந்திரமதி யார் தெரியுமா?
சந்திரமதி யாரு?
சிந்திரமதி.
ஆ.
ஆ நீ நோஜா நாடகம் பண்ற வீதியாரு.
வாதியார்.
வீதியார்.
வாதியார்.
ஆ, because.
Prakash.
Because.
அதுதான் சிந்திரமதி யாரு.
சந்திரமதி.
ஹரிச்சந்திர யார் தெரியுமா?
ஹரிச்சந்திரா யாரு?
மாமா கார்த்தே.
ஆ.
தோனி மாடு கிராமத்துல இருக்கிறாரு பாரு, நக்கரை.
நக்கரை இல்லடா, சக்கரவர்த்தி ஐயா.
ஆ, ராமர் புகழ் சக்கரை.
ராமர் புகழ். ஆமா.
அதுதான் ஹரிச்சந்திரா.
ஹரிச்சந்திரா.
நல்லா பாடுறாங்க.
நல்லா பாடுவாங்க.
நல்லா ஆடுறாங்க.
ஆடுவாங்க.
லோகிதாஸ் யார் தெரியுமா?
யாரு?
கட்டுவாரத்துல இருந்து வருது பாரு அஜித்து.
அஜித்.
ஆ.
அவன் லோகிதாச.
பிகாஸ் அவங்க தம்பி.
இல்ல, நான் உனக்கு கேள்விப்பட்டேன். முந்த நேரத்து நாடகம் இது பக்கத்துல ஆடினாங்களாமா, கலச பக்கத்துல.
ஆ.
அப்போ நாடகம் யூடியூப்ல வந்துருச்சான்.
ஆ.
அப்போ வந்து சந்திரமதி வேஷானது அஜித் தான்.
அது முதல் சந்திரமதி.
அதுதான் சொல்றேன்.
மயானத்து சந்திரமதி சொல்றேன்.
மயான சந்திரமதி அவன் தான் அண்ணா.
இல்ல இல்ல சாமி.
கோயிலான்னு சொல்லக்கூடாது.
அது எனக்கு தெரியாது.
லோகிதாஸ் ஆனதான் அஜித்துன்றாங்க.
அதான் லோகிதாஸ் தான் அஜித்து.
அஜித்.
சிந்திரமதி வந்து பிகாசு.
பிரகாஷ்.
ஹரிச்சந்திரன் வந்து தோனி மாடு நக்கரை.
சக்கரவர்த்தி.
பொண்டாட்டி புள்ளிங்களா விஸ்வாமித்திற்கு பெய்துக்கணும்.
வைந்தீங்கன்னு.
பாப்பா இருக்கிட்டு வித்துட்டு.
பாப்பா ரேட்டு வித்துட்டு.
அது பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு.
போய் சேர்ந்துட்டார்.
அவரு தோட்டி வேலைக்கு.
தோட்டி வேலைக்கு.
அந்த நேரத்துல திதி வந்துட்டு இருக்குது.
திதி வந்துட்டுக்குது.
தெருப்பா இருக்கிறதுக்கு லோகிதாச போனா மாதிரி காட்டுக்கு.
காட்டுக்கு.
அங்க பீம்பு கடிச்சிருச்சு.
பீம்பு இல்லடா டேய், பாம்புடா.
பீம்பு.
என்னடா உர்றா பக்கரமா உர்றா.
அந்த புலான செத்துட்டான்.
ஏ புல்லாண்டா.
அவன் செத்துட்டான்.
செத்துட்டான்.
இது சந்திரமதிக்கு தெரிஞ்சு.
தெரிஞ்சு.
தலையை விரிச்சு போட்டுக்கணும்.
விரிச்சு போட்டுக்கின்னு.
அந்த புள்ளைய ஒடியாருது.
ஓடியாது.
ஒடியாந்து அந்த புலாண்டானு எடுத்து மடியில போட்டுக்கணும்.
போட்டுக்கின்னு.
அஜித் பையன் லோகிதாசு.
ஆ.
சந்திரமதி பிரகாசு.
பிரகாஷ்.
என்னமா
ஏய், ஏய் புலம்பராரா.
புலம்புறாரு.
சரி புலம்பராரு விடு.
புலம்புறாரு.
ஆ விடு.
அதை பார்த்தும் கோரமா இருந்துச்சு.
வாரமாயிருச்சு.
அதை பார்த்துட்டு வரதுக்கு தான் நேரம் ஆயிடுச்சு.
ஆ. சரியா, அதெல்லாம் விடு. வித்யா என்ன தெரியுமா?
எங்களுக்கு தெரியாது, வித்யா கிடையாது.
என்ன சொல்ற?
அந்த வானத்தை வில்லா வலிப்போம்.
ஆ.
மணலை கவுரா திரிப்போம்.
மணல கௌரவ திருப்பா.
என் பொண்டாட்டி தண்ணி மேலே நடப்பா.
ஏய், 6 மணி ஆனா போதும், ஆபரேட்டர் தான் தண்ணி மேல நடப்பான். நீ நடப்பியா?
ஓ சாமி, நீ நடக்க மாட்டே.
நீ இப்பதான் 7 நாளா ஒழுங்காக்குற.
ஆமா.
அதுக்கு முன்னே நீ எப்படி இருந்த?
சரி விடு, தண்ணி மேல நடப்பாளா?
என் பொண்டாட்டி தண்ணி மேல நடப்பா.
சரி காமி கொடு. காமி சொல்லு.
ஏ பிள்ளை, காட்டு தூக்கி.
ஏய் என்னத்த காமி? ஏய் அந்த பெரிய ஆளுக்கு அதான் தூக்கி வர காமிச்சிக்கணும்.
ஓ சாமி,
சாமி காட்ட சொல்றேன்.
தண்ணி மேல நடக்க வேணா காட்டு.
நீ போய் தண்ணி எடுத்தா என் பொண்டாட்டி தண்ணி மேல நடப்பா.
தண்ணி.
என் பிள்ளை.
ஆ சாமி, அந்த புள்ளாண்ட சுத்தமான பைத்தியக்காரனா இருக்குது.
இவன் சுத்தமான பைத்தியக்காரனாட்டுங்குது. நான் சொல்ற மாதிரியே நீ பண்ணு. அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். வைங்க.
ஏய், ஏய், ஏய்.
ஆ சாமியோ.
என்ன கூசு கூசு பேசுறீங்க?
ஆ இல்ல, கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுது.
உன்னை
சாமி டீ
பார்த்தா பணக்கார வீட்டு புள்ளைய மாதிரி தெரியுது. ஆ சாமியோ, ஆ சீக்கிரம் டீ எடுத்தாங்க சாமியோ. ஆ போ சாமி. ஆ என்ன நம்மளே மாரி பேசுது.
சாமியா
ஆ சாமி பிஸ்கட் வாங்காங்க.
Biscuit biscuit.
ஆ சாமியோ வேணாம் சாமியோ. ஆ நம்மளே விட்டு தின்னுவாங்க.
ஏய் அடி தேவடியா.
ஏ புள்ளை, அந்த சாமி நம்மளாட்டும் பேசிட்டு போகுது.
ஏய் அது பேசுற அந்த மாதிரி சொன்னா சொல்லி கொடுத்துக்கிறாங்கடா அவருக்கு. தண்ணி மேல நடக்கட்டு.
ஏ வா சாமி, வா இப்படி.
ஆ ஆ வந்துட்டேன்.
இது என்னது?
தண்ணி.
இது தண்ணி.
ஆமாம்.
இப்ப பாரு, இந்த தண்ணி மேல என் பொண்டாட்டி நடப்பா, பூமியில காலு படாது.
ஆ பூமியில கால் படாத தண்ணி மேல நடப்பான், போக மாட்டான்.
ஆ தண்ணி உள்ள கூட போக மாட்டான், தண்ணி மேலே நடப்பான்.
உலக அதிசயமாகுதுடா. காமிடா பாக்கண்டா பாக்கண்டா.
ஆ பாக்குறியா? ஆ பாக்குறியா? ஆ மாயமில்லை மந்திரமில்லை இந்திரமில்லை, உண்மையா சொல்றேன் பாருங்க. அப்போ என் பொண்டாட்டி தண்ணி மேல நடக்கிறான். ஆ புள்ளை, ஆ யாரு மேலே?
ஆ சாமியோ.
ஏ அப்பா, ஆ இருப்புல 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 இருப்புல.
டேய் நிறுத்து வா நிறுத்து வா நிறுத்து வா.
ஏய் இறங்கு இறங்கு புள்ளை இறங்கு புள்ளை.
டேய் என்னடா பண்ணிக்கிறீங்க? டேய் தண்ணி மேல நடப்பான்னு சொல்லிட்டு தண்ணி அடிக்கி ஊற்றி விட்டு மேல நடந்து போது தண்ணி மேல நடக்கத்தாது.
ஏய் சாமி, ஏய் சாமி, இது என்னது?
ஆ தண்ணி மொண்டாட்டி தண்ணி மொண்டாட்டி தண்ணி மொண்டாட்டி.
அதுக்கு மேல நிக்குது. ஆ இது என்னது? அதுக்கு மேல யாரு? ஆ இது என்னது? அதுக்கு மேல யாரு? இது
டேய் அடடா திருப்பி திருப்பி கேட்டுக்காரா.
ஆ சாமி, நான் என்ன சொன்னேன்?
தண்ணி மேல நடப்பானா?
பூமியில கால் பட்டுச்சா?
படல.
இது தண்ணியா?
தண்ணி.
தண்ணி உள்ள உள்ள போனாலா?
ஆமா போல.
ஆ மேல இருக்கிறா இல்லை?
அடப்பாய் இதான்
அருவு இருந்தா தானே உனக்கு.
இதான் தண்ணி மேல நடக்கத்தா?
ஆ இன்னொரு விதம் இது.
சரியா வேற என்ன வித்து தெரியும் என்ன
ஆ எம்புழுத்து வாங்கிதான்.
அதை வச்சுக்கிறா பாரு முன்னாடி.
ஏ புள்ளை, ஆ இது நம்மள பையன் தானே?
ஆ சாமியோ. ஆ நம்ம பையன் தான்.
ஆ கீழே வை. ஆ அதுதான் நம்மளே.
ஆ
இதை நீ கண்டிப்பா நம்பி ஆகணும்.
கண்டிப்பா நம்புறேன்.
ஆ உக்காந்துக்கிற ஜனமும் நம்பி ஆகணும்.
எப்படி?
இது ஒரு மந்திரம்.
மந்திரம்.
ஆ அது எனக்கு தான் தெரியும்.
ஆ ஆ எப்படி?
கீழே பையன் வச்சிருக்குது, எல்லாரும் பாருங்க.
பயம் பயம்
கீழே பயங்குது. புள்ள கூடி கவுரு கவுத்தாச்சு.
காக்காச்சு.
அந்த கூடை மேல என் கை படாம அந்த பழைய என் கருத்துக்கு வரும்,
கூட மேல கை படாம அந்த பழம் உங்க கைக்கு வரும்.
என் கைக்கு வரும்.
எப்படி வருது பாங்க. இருறா வரேன் இருறா வரேன் இருறா.
ஆ பாரு,
டேய் என்னடா
ஆ பழம் இருக்குதா பாத்துக்க சாமி உள்ள.
நீ நல்லா ஒரு வாட்டி பாரு.
பழங்குது. பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன்.
ஆ இன்னொரு வாட்டி கூட பாரு. பார்த்துட்டியா? எல்லாருக்கும் காட்டு.
ஆ வா பையன் எல்லாரும் பார்த்துங்க. பையன் உள்ளக்குது பையன் உள்ளக்குது.
ஆ வெளியத்துக்கு காட்டு. ஆ இந்த பக்கம் காட்டு.
ஆ அதை பாரு பாரு பழமா பழம் எல்லாரும் பார்த்துங்க. ஐயா எல்லாரும் பார்த்துங்க. பையன் கீ வச்சிடுறேன் மேலே பண்ண கை படாத பையன் எப்படி வந்து பார்க்கலாம்டா.
ஆ நீ மேலே கூட உக்காந்துக்கோ, அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது.
நீ வாடா டேய் வாடா. நீ யாரா நான் எப்படி இருக்குது பார்க்குறேன்.
ஏ புள்ளை,
ஆ சாமியோ.
ஏ பாப்பா,
ஏய், டீ என்ன வருதா பாரு, பையன் உள்ள வருதா பாரு.
ஆ சாமி, ஆ ஆ வந்து சாமி, வந்து சாமி, பாபா.
ஏய் ஏய் ஏய், என்னடா வேலை பண்ணீங்கடா? ஏய், என்னடா பண்ணீங்கடா? இல்ல நான் லூசா இல்ல நீ லூசாடா?
ஏ சாமி, டேய் நீ தான் பைத்தியக்காரன்.
நான் எப்படி பைத்தியக்காரன்றா?
ஆ உனக்கு அருவுக்குடா, நீ தான் லூசு.
என்ன என்ன லூசா?
ஆ நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
புட்டுக்கிட்ட மேல கை போடாத பழம் வரும்னா.
நான் சொன்னேன் தானே.
ஆமா,
ஆ எல்லாருக்கும் தெரியும் தானே. அந்த கூட மேல என் கை படிச்சாமா
படல.
பையன் என் கைக்கு வந்துருச்சு இல்லை.
ஆமா,
நான் பையன் வந்ததுன்னு சொன்னதும் நீ முதல்ல என் கை தானே பார்த்துருக்கணும். எவன் மயிறு புடவை நீ கூட எடுத்து.
அடப்பாவி, நானே தான்டா மாட்டின்னு வர்றது. சரியா, அதெல்லாம் ஒரு வேற வச்சு என்ன தெரியும்.